இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம நம்ம வீட்டோட செல்ல பிள்ளையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பார்க்குற இந்த இந்த மாடை தான் நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். நம்ம வீட்டுக்கு, அதாவது எனக்கு ஜல்லிக்கட்டு காளைகள் வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு ஆசை வந்து மொத மொதன்னு நான் வந்து வீட்டுக்கு கொண்டு வந்த பையன் இவன் தான். இந்த கன்றோட வயது ஒரு மூணு மாதத்தில், இந்த மூணு மாதம் வயது இருக்கும்போது இந்த கன்றை வந்து நம்ம இந்த காளையை வந்து நம்ம வீட்டுக்கு ஓட்டிகிட்டு வந்தோம். இதுக்கு வந்து இப்போ ஆறு பல்லு போட்டுருச்சு. ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆயிடுச்சு. மூணு வருஷம் ஆச்சு இந்த மாடு நம்ம வீட்டுக்கு வந்து. ஆறு பல்லு தரத்தில் வந்து இன்றைக்கி இந்த மாடு வந்து இருக்குது. இந்த மாட்டை நம்ம இன்றைக்கி வீடியோ போடுறதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் சமீபத்தில் நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்கக்கூடியது அரைக்கொண்டையில் இருக்க மாடு வேணும், அதாவது திமிழ் ஏற்றம் ரொம்ப கம்மியாக இருக்க மாடு வாங்கி கொடுங்க நண்பா அப்படின்னு வந்து சொன்னாங்க. திமிழ் ஏற்றம் கம்மியாக இருக்குது அப்படின்னா நம்ம வீடியோ போடுறதுக்கு இந்த மாடு சரியாக இருக்குமே அப்படின்னு தான் நான் இந்த மாட்டை வந்து வீடியோ எடுத்திருக்கேன். இந்த மாடுக்கு பார்த்தீங்கன்னா திமிழ் கொஞ்சம் ஏற்றம் வந்து கம்மியாக இருக்கும், அரைக்கொண்டை தான் இருக்கும். அது எதனால் அப்படின்னா இது வந்து கிராஸ் பிரீட் மாடு. ஏற்கனவே நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். இது ஒரிஜினல் நாட்டு மாடு கிடையாது. ஒரிஜினல் நாட்டு பசு மாட்டுக்கும் சினை ஊசி போட்டு, அதாவது காங்கேயம் ஊசி தான் அப்படின்னு சொல்லி அவங்க இன்ஜெக்ட் பண்ண செமன் வந்துட்டு ஒரு சிந்து மாட்டோட செமனை வந்து நம்ம பசுமாட்டுக்கு இன்ஜெக்ட் பண்ணிட்டாங்க, அதாவது ஊசி போட்டுட்டாங்க. அதனால் அதுலேருந்து பிறந்த ஒரு கன்று தான் இந்த கன்று. இது நம்ம வீட்டிலே பிறந்து வளர்ந்தது பிறந்தது அப்படிங்கிறதுனால இந்த கன்றை வந்து நான் சேல் பண்ணலை. நம்ம வீடு அப்படின்னா நம்ம நண்பர் வீடு, பக்கத்து வீடு தான், அங்கேயே பிறந்ததுனால நமக்கு வந்து இதை கொடுக்க மனசு இல்லாமல் கண்ணுக்குட்டியிலேருந்தே நான் வளர்த்துக்கிட்டு தான் இருக்கேன். மூணு வருஷம் ஆச்சு, ஆறு பல்லு போட்டிருக்கு. இன்னுமே வாடியோ வெளிவிரட்டுக்களோ எங்கேயுமே நான் கொண்டு போனது கிடையாது. ஏன் அப்படின்னா இது வந்து இந்த மாடுகளை வந்து அவிழ்க்கிறதுல நமக்கு பெரும்பாலும் விருப்பம் கிடையாது. ஏன்னா நம்ம சேனலில் நிறைய வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கோம். இது வரைக்கும் நம்ம கிராஸ் பிரீட் மாடுகளையோ அல்லது சிந்து மாடுகளை பற்றியோ நம்ம எந்த வீடியோக்களுமே போட்டது கிடையாது. ஏன்னா அந்த மாடுகளை அந்த மாடுகளோட வளர்ச்சிக்கு நம்ம வந்து என்றைக்குமே உறுதுணையாக இருந்தது கிடையாது. அதனால தான் நம்ம அந்த மாடுகளை பற்றி அதிகப்படியான வீடியோக்கள் வந்து போட்டதில்லை. வளர்ச்சி அப்படின்னா அந்த மாட்டுடைய பெருக்கம், அந்த இனத்தோடைய பெருக்கத்தை வந்து அதிகப்படுத்தக்கூடிய வகையில் நம்ம அந்த அதை ஊக்குவிக்கிற மாதிரி எந்த வீடியோ பதிவுகளும் நம்ம பண்ணினதே கிடையாது. நம்மளுடைய நோக்கம் என்ன அப்படின்னா நாட்டு மாடுகள் வளரணும், நாட்டு மாடுகள் அதிகப்படியான எண்ணிக்கையில் வந்து எல்லாரும் வளர்க்கணும், நாட்டு மாடுகள் காப்பாற்றப்படணும் அப்படிங்கிறதா நம்மளோட எண்ணம். அப்படிங்கிறதுனால தான் நம்ம நிறைய வீடியோக்கள் வந்து பதிவு பண்ணாமல் இருக்கோம், அதாவது சிந்து மாடுகளை பற்றி. இன்றைக்கி இந்த வீடியோ போடுறதுனால நிறைய நண்பர்கள் என்கிட்ட கேட்டதுனால தான் நான் இந்த வீடியோவே வந்து பதிவு பண்ணுறேன். தயவு செஞ்சு நீங்கள் மாடு வாங்குறீங்க அப்படின்னா அரைக்கொண்ட மாடை வந்து செலக்ட் பண்ணாதீங்க. ஒரிஜினல் ப்ரீடா, ஒரிஜினல் நாட்டு மாடா, ஒரிஜினல் புலிக்குளமா, ஒரிஜினல் காங்கேயமா, ஒரிஜினலாக இருக்குதா அப்படிங்கிறத பாருங்கள். எந்த இடத்துலையா இருந்தாலும் எந்த பொருள்லையா இருந்தாலும் ஜெராக்ஸோட ஒரிஜினலுக்கே வேல்யூ அதிகம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாடுகள் அதிகமாக விளையாடுறதுக்கும் பாயிறதுக்கும் என்ன ரீசன் அப்படிங்கிறதையும் சுருக்கமாக நான் சொல்கிறேன். இந்த வகை மாடுகள் சத சதன்னு உடம்பு பயங்கரமாக போடும். நீங்கள் கொஞ்சமாக தீனி வச்சாலே பயங்கரமாக வந்து உடம்பு போட்டுரும்.
அந்த ஒரு ரீசன்னால் இந்த மாடுகளால் அதிகமாக ஓட முடியாது, கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். மாடுகள் இயல்பு குணமே அது மந்தமான ஒரு கேரக்டரில் தான் இருக்கும். மந்தத்தன்மை, அதோட மைண்டு வந்துட்டு நம்ம நாட்டு மாடுகள் மாதிரி சுறுசுறுப்பாக வந்து வேலை செய்யாது, கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும். அது ஒரு ரீசனாக இருந்தாலும் இந்த வகை மாடுகள் பசுமாட்டுக்கு அதிகப்படியாக மேட்டிங்க்கு வந்து ரொம்ப ஏக்கமுடைய மாடுகளாக வந்து இருக்கும். இந்த மாடுகளோட உடம்பு வந்து ரொம்ப ஹீட்டான உடம்பு அப்படிங்கிறதுனால இது மேட்டிங்க்கு அதிகமாக இருக்கிறதுனால நம்மளை மாதிரி மனிதர்களோட ரொம்ப இலகுவாக வந்து பழகும். அதாவது படபடப்பு, பயம், ப அந்த கூச்சம் அந்த எதுவுமே வந்து இருக்காது, ரொம்ப சாதுவாக இருக்கும். பசு எத்தனை பேர் பக்கத்தில் ஒரு பத்து பேர் இருபது பேர் நிற்கிற இடமா இருந்தாலும் நம்ம நாட்டு மாடுகள் மாதிரி டசு புசுன்னு பாயிறது ஓடுறது இருக்காது, கொஞ்சம் அசட்டையாக தான் வந்து இருக்கும். அதனால தான் இந்த வகை மாடுகளை செலக்ட் பண்ணி நிறைய பேர் இன்றைக்கி வந்து வாங்குறீங்க, வளர்க்குறீங்க. தயவு செஞ்சு நாட்டு மாடுகளாக வாங்கி வளருங்க, ஒரிஜினல் ப்ரீடாக. நான் இவனை வந்து தப்பாக சொல்கிறேன்னு இவனுக்கு வந்து கோவம் வந்துருச்சு, சமாதானப்படுத்திடுவோம். இந்த மாதிரி பாசமாக இருக்கிறதுனால தான் இந்த மாட்டை நான் வந்து இன்னுமே கொடுக்காம இருக்கேன். இந்த காயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாடு வந்து ஒரு மாடு அத்துக்கிட்டு பாஞ்சிட்டான் இவனை, அதனால லைட்டாக அந்த இடத்துல காயம் வந்து இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நான் அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறத கொஞ்சம் பொறுமையாக யோசித்து பார்த்து முடிவெடுங்க. புரியலை அப்படின்னா வீடியோவை மறுபடியும் ஒரு தடவை பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.